வணக்கம். காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சுதந்திர கட்சி பெரமுன கூட்டணி பேச்சு, ரணிலை கைவிட தீர்மானமா? அதிரடியாக களமிறங்கும் மொட்டு கட்சி வேட்பாளர்கள். புதிய ஜனாதிபதி தொடர்பில் இந்தியா வெளியிட்ட தகவல். இந்தியாவை தொடர்ந்து அனுரவை சந்தித்த அமெரிக்க தூதுவர். பேருந்து கட்டணம் குறைப்பு, வெளியான தகவல். ஐக்கிய மக்கள் கூட்டணியில் எழுந்துள்ள புதிய சர்ச்சை. யானைதான் வேண்டும், ரணிலின் அலுவலகம் முன் போராட்டம். லெபனானில் தரைவழி தாக்குதலை ஆரம்பித்தது இஸ்ரேல். தொடர்வென விரிவான செய்திகள். இடதுசாரி கூட்டணியொன்றை கட்டியெழுப்புவது தொடர்பில் சில எதிர்க்கட்சிகள் கலந்துரையாடி வருகின்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சிகளில் இருந்து நீங்கி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கிய குழுவினர் இந்த கலந்துரையாடலில் முதன்மை வகித்துள்ளனர். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான பிரசன்ன ரணதுங்க, நிமல் லான்சா, அனுர பிரியதர்சன ஜாப்பா, SP Dissanayake உள்ளிட்ட குழுவினர் இந்த கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பரந்த கூட்டணியொன்றின் கீழ் போட்டியிடுவது அவர்களின் நோக்கமாக காணப்படுகின்றது. சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் இணைவது குறித்து இங்கு ஒரு தரப்பினர் யோசனை முன்வைத்துள்ள நிலையில் அதில் கலந்து கொண்ட சிரேஷ்ட உறுப்பினர்கள் இந்த யோசனைக்கு இணக்கம் தெரிவிக்கவில்லை. இந்த கூட்டணியுடன் இணைவதை விட சக்தி வாய்ந்த இடதுசாரி கூட்டணியொன்றை உருவாக்கி எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதே அவசியம் என இதன்போது பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். அதன்படி இந்த இடதுசாரி கூட்டணியின் சின்னம் எதிர்வரும் சில நாட்களுக்குள் பிரசித்தப்படுத்தப்படும் எனவும், இதுவரையில் கிண்ணம் மற்றும் கதிரை போன்ற சின்னங்கள் குறித்த கூட்டணிக்கு பொருத்தமான சின்னங்களாக முன்மொழியப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் மொட்டு சின்னத்தில் போட்டியிடுவதற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தீர்மானித்துள்ளது. இந்த தீர்மானத்தை கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் உறுதிப்படுத்தியுள்ளார். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் இலங்கை முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் மொட்டு சின்னத்தில் போட்டியிடுவோம். இந்த தேர்தலை எதிர்கொள்ளவும் கட்சியின் வெற்றியை உறுதி செய்யவும் பலமான அணிகளை உருவாக்கி வருகின்றோம் என்று தெரிவித்துள்ளார். மேலும் கட்சியை விட்டு வெளியேறி சென்றவர்களுக்கு வேட்புமனுக்கள் வழங்கப்பட மாட்டாது என கட்சியின் பொதுச் செயலாளர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் இணைந்து நாம் பணியாற்றுவோம். இலங்கையின் அபிவிருத்திற்கு இந்தியா தொடர்ச்சியான பங்களிப்பை வழங்கும் என இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை பெரிய விமானங்களும் தரையிறக்கக்கூடிய வகையில் விஸ்தரிப்பதற்கு இந்தியா ஆதரவளிக்கும். இதேபோன்று மன்னார் ராமேஸ்வரம் படகு சேவையை விரைவாக தொடங்குவதற்கும் நடவடிக்கை எடுத்து வருகின்றோம் என்றும் இந்திய தூதுவர் குறிப்பிட்டார். இந்திய தூதுவரிடம் தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்கள் தற்போதைய அரசு அதிகார பகிர்வுக்கு எதிராகவே கடந்த காலங்களில் செயற்பட்டது.
அத்துடன் அவர்கள் 13ஆம் திருத்தச் சட்டத்தை தொடர்ச்சியாக எதிர்த்து வருபவர்கள். எனவே அதிகார பகிர்வு விடயத்தில் இந்தியா அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். இதற்கு பதிலளித்த இந்திய தூதுவர், நீங்கள் இதனை எல்லோரும் இணைந்து ஒற்றுமையாக கோரவில்லை, ஒவ்வொருவர் ஒவ்வொரு நிலைப்பாட்டை சொல்கின்றீர்கள் என்று கூறியுள்ளார். அவருக்கு பதிலளித்த தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்கள், 13ஐ நடைமுறைப்படுத்த அழுத்தம் கொடுக்குமாறு நாம் இந்திய பிரதமரிடம் கடிதம் மூலம் ஒற்றுமையாக கோரியுள்ளோம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தரப்பு மட்டுமே அதில் கையொப்பமிடவில்லை என்றும் கூறினார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் அமெரிக்க தூதுவர் ஜூலி ஜே சங்கிற்கும் இடையிலான சந்திப்பு இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போது இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக பதவியேற்ற அனுரகுமார திசாநாயக்கவிற்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்த அமெரிக்க தூதுவர், அமெரிக்காவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான வலுவான இருதரப்பு உறவுகளை தொடர்ந்து மேம்படுத்துவது குறித்து கலந்துரையாடியுள்ளார். அமெரிக்காவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகள், பொருளாதார மற்றும் சமூக ஒத்துழைப்பை வலுப்படுத்துதல், இரு நாடுகளுக்கும் இடையிலான பரஸ்பர ஆர்வமுள்ள துறைகள் குறித்தும் இதன்போது விசேட கவனம் செலுத்தப்பட்டது. நாட்டின் மாதாந்த எரிபொருள் விலைச்சூத்திரத்தில் மாற்றம் ஏற்பட்டதை அடுத்து பேருந்து கட்டணத்தை குறைக்க தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. இதன்படி புதிய பேருந்து கட்டண திருத்தம் இன்று அறிவிக்கப்படும் எனவும் ஆணைக்குழுவை மேற்கோள் காட்டி தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த தீர்மானமானது உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் நேற்று நள்ளிரவு முதல் டீசல் லிட்டர் ஒன்றின் விலை 33 ரூபாவினால் குறைக்கப்பட்டதை அடுத்து எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மாதாந்த விலைச்சூத்திரத்தின் பிரகாரம் எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்படி 332 ரூபாவாக காணப்பட்ட 92 ரக ஒக்டேன் பெட்ரோலின் லிட்டரின் விலை 21 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 311 ரூபாவாகும். அதேபோல் ஒக்டேன் 95 ரக பெட்ரோலின் லிட்டரின் விலையில் எவ்வித மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை என பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் 307 ரூபாவாக காணப்பட்ட ஓட்டோ டீசலின் விலை 24 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 283 ரூபாவாகும். 352 ரூபாவாக நிலவிய Lanka super diesel 4 star Euro 4 litre ஒன்றின் விலை 33 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 319 ரூபாவாகும். 202 ரூபாவாக நிலவிய மண்ணெண்ணெய் லிட்டர் ஒன்றின் விலை 19 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 183 ரூபாயாகும். ஜனாதிபதி தேர்தலில் ஏற்பட்ட தோல்வியின் பின்னர் ஐக்கிய மக்கள் கூட்டணியில் எழுந்துள்ள உள்ளக சர்ச்சைகள் மேலும் அதிகரித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. ப்ளூ பிரிண்ட் என அறிமுகப்படுத்தப்பட்ட கொள்கை வெளியீடுதான் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவின் தோல்விக்கு முதன்மை காரணம் என தெரிவித்து ஒரு குழுவினர் இது குறித்து கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகின்றது.
விசேடமாக அந்த விஞ்ஞாபனத்தை தயாரித்த கலாநிதி ஹர்ஷ டி சில்வா, கபீர் ஹாசிம் மற்றும் எரான் விக்ரமரட்ன ஆகியோரை ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணியில் இருந்து நீக்க வேண்டும் என்ற தீவிர பிரச்சாரத்தை முன்னெடுத்து வருகின்றனர். அந்த மூவரும் அவரவர் ஆசனங்களிலும் இருந்து தோற்கடிக்கப்பட்டுள்ளனர் என்பதும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஹர்ஷன ராஜகருணா, காவிந்த ஜெயவர்தன, SM Marikkar உள்ளிட்டோர் இந்த நடவடிக்கைகளில் முன்னணியில் நிற்பதாக அறிய கிடைத்துள்ளது. மேலும் அந்த மூவரை தவிர ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்த ஏனையவர்களை நீக்க வேண்டும் என லக்ஷ்மண் பொன்சேகா கடும் யோசனையொன்றை முன்வைத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. எதிர்வரும் பொதுத் தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி யானை சின்னத்தில் களமிறங்க வேண்டும் என்று வலியுறுத்தி ஸ்ரீகொத்த கட்சி தலைமையகத்திற்கு முன்பாக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. ஐக்கிய தேசிய கட்சியின் கெஸ்பேவை தொகுதி அமைப்பாளர் உப்புல் மலைவன தலைமையிலான குழுவினரே இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பொதுத் தேர்தலில் எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்டால் ஐக்கிய தேசிய கட்சியானது எஞ்சியிருக்கும் கட்சி பிரதிநிதிகள் மற்றும் பல தலைவர்களை இழக்கக்கூடும் என்றும் இவர்கள் தெரிவித்துள்ளனர். எனவே யானை சின்னத்திலேயே பொதுத் தேர்தல் உள்ளிட்ட எதிர்வரும் தேர்தல்களில் கட்சி களமிறங்க வேண்டும் என்றும் இவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடனான கலந்துரையாடலில் சாதகமான பதில் கிடைத்தமையால் போராட்டம் நிறுத்தப்பட்டது. லெபனான் மீது பாரிய தரைவழி தாக்குதலை இஸ்ரேல் ஆரம்பித்துள்ள நிலையில் மத்திய கிழக்கில் போர் பதற்றம் உக்கிரமடைந்துள்ளது. லெபனானின் பல பகுதிகளிலும் பாரியளவில் குண்டுச் சத்தங்கள் கேட்ட வண்ணம் உள்ளன. லெபனானில் செயல்பட்டு வரும் கிஸ்புல்லா அமைப்பினர் கடந்த வருடம் அக்டோபர் 8ஆம் தேதி முதல் இஸ்ரேல் மீது தொடர்ந்து ராக்கெட் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் தக்க பதிலடி கொடுத்து வருகின்றது. அந்த வகையில் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் உள்ள கிஸ்புல்லா அமைப்பின் தலைமையிடத்தை குறிவைத்து இஸ்ரேல் கடந்த வெள்ளிக்கிழமை குண்டுமழை பொழிந்தது. இந்த அதிரடி தாக்குதலில் கிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் நஸ்ரல்லா கொல்லப்பட்டார். அதேபோல் லெபனானின் தெற்கு பகுதி தலைநகர் பெய்ரூட் உட்பட பல்வேறு இடங்களில் இஸ்ரேல் தொடர்ந்து வான்வழி தாக்குதலை நடத்தி வருகின்றது. இந்நிலையில் லெபனான் மீது தரைவழி தாக்குதலை இஸ்ரேல் ஆரம்பித்துள்ளது. இதற்காக லெபனான் எல்லையில் படையினர், இராணுவ வாகனங்கள் மற்றும் ஆயுதங்களை இஸ்ரேல் குவித்து வருகின்றது. ஏற்கனவே வான்வழி தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் இஸ்ரேல் தற்போது தரைவழி தாக்குதலையும் முன்னெடுத்துள்ளது. இதனால் லெபனானின் தெற்கு பகுதிகளில் உள்ள நகரங்களில் இருந்து வெளியேறும்படி பொதுமக்களுக்கு இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்துள்ளது.